21ஆம் நூற்றாண்டுக்கும் எம் பெருமானே தலைவர். 21ஆம் நூற்றாண்டுக்கும் எம் பெருமானே தலைவர். இனி எத்தனை சிக்கல் வந்தாலும் அவர் ஏற்றிய தீர்ப்பே தீர்ப்பு. கம்ப்யூட்டர்கள் அவர் புகழ் பாடும், கம்ப்யூட்டர்கள் அவர் புகழ் பாடும். இன்டர்நெட்கள் வரலாறு கூறும், இன்டர்நெட்கள் வரலாறு கூறும். 21ஆம் நூற்றாண்டுக்கும் எம் பெருமானே தலைவர். இன்சாட்வானை சுற்றுவதை போல் இதயங்கள் இனி மதினாவை சுற்றும். எவரெஸ்ட் அளக்க ஏறும் குழுக்கள் இரசூல் புகழை அளக்க முயலும். தொலைபேசி எண்ணை சுழற்றி முடித்தால், தொலைபேசி எண்ணை சுழற்றி முடித்தால் தூதர் பற்றிய தகவல் கிடைக்கும். முஹம்மது என்னும் பெயரை வைக்க, முஹம்மது என்னும் பெயரை வைக்க மோகம் கொண்டு உலகமலையும், மோகம் கொண்டு உலகமலையும். 21ஆம் நூற்றாண்டுக்கும் எம் பெருமானே தலைவர். திருக்குர்ஆனில் ஆயத்தோடு ஐநா சபையின் கூட்டம் துவங்கும். திருக்குர்ஆனின் ஆயத்தோடு ஐநா சபையில் கூட்டம் துவங்கும். சலவாத் வாழ்த்தை ஓதி முடித்தே சபைகள் எல்லாம் இனிது கலையும். 6000த்தோடு அனைத்து வசனமும் அத்தனை பஸ்கள் ரயிலிலும் ஜொலிக்கும். 6000த்தோடு அனைத்து வசனமும் அத்தனை பஸ்கள் ரயிலிலும் ஜொலிக்கும். Islam த்தை பற்றி ஆராய்பவருக்கே, Islam த்தை பற்றி ஆராய்பவருக்கே இனிமேல் நோபல் பரிசு கிடைக்கும், இனிமேல் நோபல் பரிசு கிடைக்கும். 21ஆம் நூற்றாண்டுக்கும் எம் பெருமானே தலைவர். கண்டங்கள் ஏழும் ஒன்றாய் இணைக்கும் கருவியாய் மந்திர கலிமாயிருக்கும். இனம் நிறம் மொழியால் வேற்றுமை இருந்ததாய் ஏடுகள் மட்டும் சொல்லி முடிக்கும். சத்திய சஹாபிகள் வாழ்க்கை வரலாறு சரித்திர பாடமாய் எங்கும் ஒலிக்கும். சத்திய சஹாபிகள் வாழ்க்கை வரலாறு சரித்திர பாடமாய் எங்கும் ஒலிக்கும். தினமலர் தினமணி தினமணி தினமலர் நாளிதழ் கூட திருநபி சரிதையை தினசரி பதிக்கும், திருநபி சரிதையை தினசரி பதிக்கும். இனி வரும் அனைத்து நூற்றாண்டுக்கும் எம் பெருமானே தலைவர். இனி எத்தனை சிக்கல் வந்தாலும் அவர் ஏற்றிய தீர்ப்பே தீர்ப்பு. கம்ப்யூட்டர்கள் அவர் புகழ் பாடும், இன்டர்நெட்கள் வரலாறு கூறும், இன்டர்நெட்கள் வரலாறு கூறும். இனி வரும் அனைத்து நூற்றாண்டுக்கும் எம் பெருமானே தலைவர்.